ஃப்ரெண்டோட அக்கா வச்சான்னு பார்க்குறேன். என்ன எப்போ பாரு வந்து கொச்சல் குத்துனேக்கிறா? என்ன உன் தம்பிக்கு நான் தான் சிகரெட் அடிக்க கற்றுக் கொடுத்தனா? அவனுக்கு தோணுதான் அவன் அடிக்கிறான், அதை அவனை போய் கேளு.
டேய், என் தம்பி நல்லவனா தாண்டா இருந்தா. என் அப்பா அம்மாவும் அவனை அப்படிதான் வளர்த்தாங்க. உன் கூட சேர்ந்தப்புறம் தான் அவன் இப்படி கெட்டு போய் திரியறான்.
ஆ, கெட்டு போகாம ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும்னா அவனை தூக்கி ஃப்ரிட்ஜில் உட்கார வை. இங்கே வந்து கத்திக்கிட்டு இருக்காத.
ஏய், என்னடா நக்கல் பண்றியா? பொறுக்கி நாய், அவ்வளவுதான் உனக்கு.
ஏய், நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன், ஃப்ரெண்டோட அக்கா வச்சான்னு பார்க்குறேன். ஓவரா பேசிட்டு இருக்க, போடி வெளியே.
என்னடா சொன்ன? போடியா? செருப்பால் அடிப்பேன் பொறுக்கி நாயே. என்னடா பேசுற? யார பார்த்து என்ன சொன்ன?
ஏய், யார கை வாங்குற?
ஏய்,
போடி. சத்யாவோட அக்கா வச்சான்னு பார்க்குறேன், ஒழுங்கா போயிடு.
ஏன் மேலே கை வைக்கிறியாடா? உன்னை கொன்று வேண்டாம்.
சொல்லிக்கிட்டே இருக்க. அடி. ஏய் முத்து,
என் பொண்டாட்டி அடிக்கவே கை வாங்குறாடா நீ?
ஏங்க ஏங்க வேண்டாங்க, ஏங்க விடுங்க விடுங்க, வாங்க விடுங்க.
பொண்ணுங்களை கை நீட்டுறதா உனக்கு வீரமாடா? நீ வேற எப்படி இருப்ப? பொம்பளைங்க தனியா இருக்கும்போது வீடு ஏறி போய் காசு கேட்கறேன் தானே நீ? மிதிச்சேன் வை.
ஏங்க விடுங்க, வேணாம் விடுங்க. இவனெல்லாம் தொட்டா நமக்கு தான் பாவம் வந்து சேரும். நீங்க எப்படி இங்க வந்தீங்க?
செல்வத்தோட அப்பாவோட 60ஆம் கல்யாணத்துக்கு போகும்போது நீ என் மானத்தை காப்பாத்துறதுக்காக வந்தேன்னு சொன்னேன்ல, நான் இங்கே உன் மானத்தை காப்பாத்துறதுக்கு தான் வந்தேன். அத்தை தான் ஃபோன் பண்ணி விஷயத்த சொன்னாங்க. அப்போவே தெரியும் இங்க என்ன நடக்கும்னு. நீ எதுக்கு இந்த பொறுக்கி இருக்க இடத்துக்குலாம் தனியாக வர?
சத்யா இவனால தாங்க கெட்டு போயிட்டு இருக்கான்.
ஆமா, அவன் அப்படியே பச்சை குழந்தை பாரு, அவனுக்கு எங்க போச்சு அறிவு? சரி வா. என்ன மீனா அது? மீனா ரத்தம் வருது. கை வச்சானா?
ஏங்க விடுங்க, ஏங்க
நீ அங்கே இரு.
ஆமா இப்ப தள்ளி விட்டா என்ன இப்போ?
ஏங்க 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 விடுங்க. ஐயோ வேணாங்க, விடுங்க. ஏங்க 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 விடுங்க. ஏங்க ஐயோ ஏங்க விடுங்க. வாங்க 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 வாங்க.
பொறம்போக்கு டேய், என் பொண்டாட்டி மேல கை வைக்கிற உன்னை சாவடிச்சிருவேன்டா.
ஏங்க அவனை கொன்னுட்டு நீங்க எதுக்குங்க ஜெயிலுக்கு போகணும்? ஏய், இனிமே என் தம்பி பக்கம் வந்த உன்னை சும்மா விட மாட்டேன். இவர்கிட்ட இன்னும் வாங்கி கட்டிப்ப. வாங்க போலாம்.
டேய், இன்னொரு தடவை மீனா பக்கமா உங்க குடும்பத்தை பக்கமா வர்றதை பார்த்தா உன்னை கொன்னு புதைச்சிடுவேன்.
நீங்க வாங்குங்க.
நீ வா, முதல்ல ஹாஸ்பிட்டல் போலாம்.
அண்ணா பாத்துண்ணே, பாத்து.
பாத்துனே. மெதுவானே.